அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. இன்றைய நாள் குரு பூர்ணிமா நன்னாள். உங்கள் அத்துணை பேருக்கும் குரு பூர்ணிமா நல் ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது நான் என்ன செய்ய போகின்றேன் என்று நீங்கள் யோசித்தால் அது உங்களுக்கு வளர்ச்சி. அடுத்தவன் என்ன செய்ய போகின்றான் என்று மற்றவனை பற்றி யோசித்தால் அது உங்களுக்கு வீழ்ச்சி. அடுத்தவனை பற்றி யோசிக்காமல் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று சிந்தியுங்கள். நிச்சயம் வாழ்வில் முன்னேற்றத்துடன் வாழலாம். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். இந்த ஆன்மீக சிந்தனையை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அன்பு தகவல். இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் இறை வணக்கம் என்று பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களது குருவை நினைத்து குருவிற்கு இறை வணக்கம் சொல்லி இன்றைய நாளை தொடங்குங்கள். விருப்பம் இருந்தால் ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.